பொம்பளைங்களெல்லாம் வச்சு அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்க. எல்லாம் பேச என்ன தகுதி இருக்கு? வாய் பொத்திட்டு ஓரம் பண்ணி வேடிக்கை இருப்பாரு. குடும்பத்தை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி குடும்ப கௌரவத்தை குழியில இறக்கிட்டு இங்க வந்து காமிக்கிறீங்களா? வெக்கமா வச்சிருக்கோம்.
இங்க பாரு கடவுள், நாங்க ஒண்ணும் உங்க இடத்துல வந்து கடையை போடல. இந்த இடத்த வாடகைக்கு எடுத்து இங்க கஷ்டப்பட்டு எங்களோட கடையை நாங்க போட்டிருக்கோம். நீ எதுக்கு இங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? முதல்ல நீ எந்த தைரியத்துல வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்க? நீ பண்ணதெல்லாம் பெரிய கிரிமினல் வேலை. உனதான் போலீஸ் வலை வீசி தேடிட்டு இருக்குல்ல?
மாமா, அதெல்லாம் பழைய கதை. அவரை ஒண்ணு இப்ப போலீஸ் எல்லாம் தேடல. அவரை இந்த வழக்குல இருந்து விடுவிச்சாச்சு.
என்னது, விடுவிச்சிட்டாங்களா? அது எப்படி? அப்படின்னு சொன்னா உடனே நாங்க நம்பிடணுமா?
ஓஹோ, என்ன அப்படியே பர்மனண்டா உள்ள தள்ளுறதான் உங்க நோக்கம் இல்ல? அதான் பின்னாடி ஒருத்தி தெரிஞ்சிட்டு இருப்பாளே கொண்டைய போட்டுட்டு கோட்டை வேணும்னு சொல்லி அவன்கிட்ட போன போட்டு நல்லா கேளு, அப்ப தெரியும். சரி, ஆமா, முதல்ல யாரை கேட்டு இந்த பிசினஸ் பண்றீங்க? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. எங்க வீட்டுல இருக்க அடுப்படியில சமைச்சிட்டு இங்க வந்து கடை போட்டா இது உங்க சொந்த கடையாமா?